வாங்க, சாப்பிட வாங்க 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 வாங்க, சாப்பிட வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட வாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி nilani. இப்ப என்ன யாக்கு மாடுக்கு என்ன உணவு தருகிறேன். வாங்க வாங்க. ஓ, பாருங்க, வாவ், பாருங்க. வேணுமா வேணுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாருங்க, ஜாக்கிரதை. வணக்கம். பயமா இருக்கேன் நம்மள. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்மள இது சாதாரண என்ன மாடு அல்ல. இது சீனாவின் பீட பூமியில இந்த சிறப்பான இந்த மாடு வகை. வாங்க வாங்க. உம் பாருங்க பாருங்க, இங்குள்ள இந்த மாடு இன்னும் என்ன மாடு கெந்திரு மாடு கெந்திருக்கள் பாருங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்க, என்னுடன் சேர்ந்து வாங்க. நான் இப்பொழுது என்ன சிங்ஹாய் மாநிலத்தின் என்ன தொண்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு ரொம்ப நவீன என்ற கால்நடை வளர்ப்பு தோட்டத்துல இருக்கேன். இங்க இன்னொரு ரொம்ப சிறப்பான என்ன சிறப்பம்சம் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க. கடவுளே, இப்ப மழை பெய்து வருகிறது. பாருங்க, என்ன மாடு பாருங்க. கொஞ்சம் நெருக்கமா போலாமா? இவ்வளவு பெருசா இருக்குது இல்லையா?
பாருங்க நம்மள பாருங்க. ஹாய், அதன் பெயர் யாக் மாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி nilani. வாங்க உங்க உள்ளே நுழைந்து ஒரு சிறப்பான இந்த யாக் மாடு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பெருசா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எவ்வளவு பெருசா ஒரு யாக் மாடு. நம்மள இந்த யாக் மாடு உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சதா? வாவ், நீங்க முதல்ல கேஸ் பண்ணுங்க. இறுதியில உங்களுக்கு காட்டுறேன், நான் சொல்லல. வா, எவ்வளவு பெருசா பாருங்க பாருங்க பாருங்க. வா, இந்த மாடு இந்த கும்பு செம்ம இல்லையா? இவ்வளவு பெருசு. ஆஹ் இந்த மாட்டின் இந்த வால் பகுதி ரொம்ப சிறப்பானது. ஒரு குதிரையின் இந்த வால் போலவே இருக்குது. பாருங்க, இப்ப இந்த மாடு எங்களோட கேமரா பார்த்து பார்த்து தொங்கிருக்கிறது. பாருங்க, அதன் பெயர் யாக் மாடு. இது என்ன என்ன பெரு என்ன பெருத்துக்கா என்ன பெருக்கம், ஆமாங்க, என்ன பெருத்துக்கான சிறப்பான என்ன மாடு யாக் மாடு. உங்களுக்கு இருபத்து லட்சம் ரூபாய். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். நான் இப்பொழுது இருக்கிற என்ன பண்ணல. வா, செம்ம, இங்க கூட ரொம்ப பெருசா ஒரு மாடு. வாங்க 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 வாங்க, போகாதே. பாருங்க, அவற்றின் என்ன வால் பகுதி ரொம்ப பெருசா இருக்குது இல்லையா? வாங்க இங்கே. வாவ், பாருங்க, இந்த பக்கம் இருந்து உங்களுக்கு இருபத்து லட்சம் ரூபாய். செம்மா, பாருங்க, இந்த மாடு இந்த எப்படி சொல்லலாம், முடிகள் என்ன ரொம்ப நீண்டது இல்லையா? பாருங்க, இந்த கூறாம உங்களுக்கு காட்டல. இங்க இந்த மாடு ஓய்வு. வாவ், இன்னொரு ஒரு பெருசா. வாவ், செம்மா. கொஞ்சம் நேரமா நம்ம பார்க்கலாமா? பாருங்க, அதன் சீன பெயர் மௌனியூ. என்ன சீனாவின் பீட பூமியில சிறப்பான என்ன ஒரு வகை. பாருங்க, இது இந்த இனப்பெருக்கத்துக்கான சிறப்பான இந்த மாடு யாக் மாடு. ஒன்றுக்கு இருபத்து இருபத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது. அதன் எடை நீங்க கேஸ் பண்ணுங்க. என்ன மாடின் என்ன எடை எவ்வளவு நீங்க கேஸ் பண்ணுங்க. யாக் மாடு ஏன் ஏன் இவ்வளவு பெருசா பாருங்க. இன்னைக்கு இந்த இருபத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த யாக் மாடு அதன் எடை சுமார் இந்த ஐநூறு கிலோ ஐநூறு கிலோ. ஓ பாருங்க இந்த கொம்பு. நான் இப்பொழுது சிங்ஹாய் மாநிலத்தின் ஹோங்து மாவட்டத்தில் உள்ள இந்த நவீன கால்நடை வளர்ப்பு தோட்டத்துல இருக்கிறேன். இங்கு என்ன யாக் மாடும் இந்த சிறப்பான இந்த ஆடும் என்ன இருக்கு பாருங்க. இந்த ஆங்கிலம் இந்த தோட்டத்துல சுமார் இருநூற்று அதிகமான இந்த மாடு கன்றுகள் வளர்க்கப்படலாம். வா பாருங்க, இன்னும் நெருக்கமா. இப்பொழுது இருக்கிற ஈன கூடரத்துல முக்கியமா என்ன இன பெருக்கத்துக்கான என்ன சிறப்பான என்ன மாடுகள். அப்புறம் இன்னொரு கூட்டத்துல என்ன ரொம்ப கியூட்டியான என்ன மாடு கன்று மற்றும் இந்த தாய் மாடு சொல்லலாமா உங்களுக்கு காட்டுறேன். என்னுடன் வாங்க. இப்பொழுது என்ன மூன்று கிலோமீட்டர் உயரமான பீடபூமியில இருக்கேன். அதனாலேயே விரைவாக என்ன நடந்து செல்ல பெரும் மூச்சு வரும். ஆமாங்க பாருங்க, இப்ப என்ன பெரிய கொஞ்சம் பாருங்க எவ்வளவு பெருசா மூஞ்சுக்கு. கேமரா பார்க்கலாமா மாடு? என்ன பக்கம் பாருங்க, ஐநூறு கிலோ எடை ஒன்றுக்கு. அப்புறம் இருபத்து இருபத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது. செம்ம இல்லையா? வாங்க என்னொன்னு சேர்ந்து என்ன மாடு கன்று பார்க்கலாமா? கிரத்தே மழை பெய்து வருகிறது. Hi friends, wow! நான் இப்பொழுது இருக்கிற ஏன கூத்தரத்துல முக்கியமா என்ன மாடு கன்றுகள் உங்களுக்கு காட்டுறேன். இங்க ஒரு தாய் மாடு, தாய் மாடு கொஞ்சம் கோபம். ஆஹ் கோபம் வேண்டாம், கோபம் வேணாம் வேணாம். பாருங்க கேமரா, எங்களோட கேமரா பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறது. ஹாய் தாய் மாடு.
ஒண்ணு என்ன மாடுக்கன்று, ஒண்ணு மாடுக்கன்று உங்களுக்கு காட்டுவேன். நம்மள என்ன நவீன கால்நடை வளர்ப்பு தோட்டத்துல இந்த யாக் மாடுகளின் இந்த இனப்பெருக்கம், வளர்ப்பு, விற்பனை ஆகிய என்ன முழு தொழில் சங்கிலி இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. அங்கே அங்கே மாடுக்கன்று அங்கேதான் அங்கேதான் பார்க்கலாமா? ரெண்டு இவ்வளவு கியூட். கொஞ்சம் சத்தமா பேச முடியாது. இல்லாததா என்ன தாய் மாடு கொஞ்சம் கோபமா வரும். வாங்க, பெரிய பெருசா புல்வெளி தொட்டலாமா? தொட்டலாமா? பயமா இருக்கேன். ஓடியது. உம் புல் புல் வேணுமா? வேணுமா? வேண்டாம். வாங்க. அங்கே கூட ஒரு சின்ன சின்ன மாடு கன்று. அவரோட என்ன மாடு கன்று இந்த வால் பகுதி பாருங்க, ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் குதிரை போலவே. நம்மள வெளிய பாருங்க, வெளிய என்ன இருக்கு பார்க்க முடியுமா? தெரியுமா? பார்க்க கொஞ்சம் கஷ்டமா? இது உம் பறந்து பட்டா சரியா? பறந்து பட்டா என்ன புல்வெளி இங்கேதான். சிங்ஹாய் மாநிலத்துல இந்த சூப்பரான இயற்கை வளம் உண்டு. அதனாலேயே இந்த பகுதியில இந்த கால்நடை வளர்ப்பு தொழிலை வளர்ப்பது செம்மையா இருக்குது. உம் பாருங்க, இந்த மாபெரும் என்ன புல்வெளி இங்கேதான். எப்படி நம்மளே சிறப்பா? ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி nilani. எப்படி என்ன சூப்பரான நவீன என்ன கால்நடை என்ன வளர்ப்பு தோட்டம் எப்படி உங்களுக்கு பிடிக்குமா? பிடிச்சிருந்தால் என்ன ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, மறக்காதீங்க. வாவ், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாவ், நம்மள நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதா என்ன வகையான இந்த மாடு யாக் மாடு இது ருமாச்சிருப்பான அவங்களோட என்ன என்ன மாடுகளின் என்ன டெம்பர் அவ்வளவு நல்லதல்ல. தெரியுமா? ஓகே சார், எப்படி இன்னைக்கு என்னோட என்ன கால்நடை வளர்ப்பு தோட்டம் பயணாம உங்களுக்கு பிடிக்குமா? பிடிச்சிருந்தால் இந்த லைக் கொடுங்க, என்ன பகிர்ந்து கொள்ள தவறாதீங்க. கடைசியில என்ன யாக் மாடுகளுக்கு வணக்கம் சொல்லல. Bye bye friends, bye bye. பாருங்க, என்ன பலகையில் என்ன மாடுகளின் இந்த குறிப்பிட்ட வளர்ப்பு தகவல்கள் எல்லாம் இங்கே பதிவு பண்ணப்பட்டது. சின்ன பாத்தீங்களா, குதிரை போல ஓடிய மாடு கன்று. Okay friends, bye bye.